தான் ஆள் சேத்தாம இருக்காங்க நம்ம எல்லாருமே போன் யூஸ் பண்றோம் நிறைய போன் கம்பெனிஸ் வந்து என் போனை வாங்குங்க என் போனை வாங்குங்க போன் வாங்குறதுக்கு ஆள சேத்துறாங்க சிம் கார்டு நம்ம யூஸ் பண்றோம் டூ ஜில இருந்து ஏன் த்ரீ ஜி வந்துச்சு போர் ஜி ஃபைவ் ஜி வந்துச்சு ஏன்னா அவங்க அவங்களோட நெட்ஒர்க் ப்ரொவைடர் வந்து அவங்க அவங்க கஸ்டமரை வந்து ரீடைன் பண்ணிக்கிறதுக்கும் புது புது கஸ்டமர்ஸ் ஆட் பண்றதுக்கும் ஆள சேர்க்கறதுக்கும் அவங்க சர்வீஸ் நிறைய கொடுக்கறாங்க அதுக்கு நிறைய பேருக்கு சம்பளம் கொடுத்தாங்க கடை ஓப்பன் பண்றாங்க ரோட்ல வந்து ஸ்டால் போட்டு அவங்க ஒரு சிலருக்கு சம்பளம் கொடுத்து பெரிய பெரிய ஆட்கள் வந்து ஆளை சேர்த்துறாங்க ஸ்கூல் எடுத்துக்கோங்க ஏன் ஸ்கூல்ல வந்து இந்த மாதிரி பிளே கிரவுண்ட் இருக்கு இவ்வளவு சர்வீஸ் இருக்கு நிறைய ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஆள் சேர்த்துறாங்க ஸ்கூலில் வேலை செய்யக்கூடிய டீச்சர்ஸே வந்து ரோடு ரோடா வீடு வீடு அனுப்பிச்சுட்டு ஸ்கூலுக்கு ஆள் சேத்துறாங்க ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கோங்க நிறைய ஹாஸ்பிட்டல் வந்து அட்வர்டைஸ்மென்ட் பண்றாங்க ஏன் ஹாஸ்பிட்டல் வந்து இவ்வளவு சர்வீஸ் இருக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு டெக்னாலஜிஸ் இருக்கு நிறைய ஸ்பெஷலைஸ்டு டாக்டர்ஸ் இருக்காங்க எங்களோட ஹாஸ்பிட்டல் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேஷன்ட்ஸ் வந்து ஆள் சேர்த்துறாங்க ஒரு சினிமா தேட்டர் எடுத்துக்கோங்க அங்கேயும் ஆள் சேர்த்துறாங்க டேரக்டர்ஸ் வந்து நல்ல படம் எடுக்கணும் அப்பதான் நிறைய ஆட்கள் சேருவாங்க சினிமா தேட்டர்ல நல்ல படம் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளை சேர்த்துறதுக்காக தான் அந்த படமே எடுக்கிறாங்க ஒரு சூப்பர் மார்க்கெட் மல்லிகை கடை துணி கடை கடையை வேணா எடுத்துக்கோங்க அங்க ஆளை சேர்த்தனாதான் அவங்களுக்கு வருமானம் இங்க பாருங்க இந்த உலகத்துல வந்து ரெண்டு விதமான கான்செப்ட் தாங்க ஒண்ணு ஆளை இன்னொன்னு வந்து ஆளா சேர்றது ஆளா சேர்றவங்க கூட இருக்கக்கூடிய ஓனர்ஸ்க்காக ஆள் சேர்த்து கொடுக்கறாங்க வாங்கிக்கிட்டு வாழ்க்கை இருக்காங்க ஆளை பெரிய கூடிய ஓனர்ஸ் தான் வந்து வாழ்க்கையில முன்னேறி அவங்களோட கனவுகளை அடையறாங்க வேலைக்கு போறவங்க அவங்களோட ஓனர்ஸோட கனவுகளுக்காக வேலை செய்யறாங்க இப்ப நீங்க முடிவு பண்ணுங்க இப்ப உங்க கனவுக்காக நீங்க வேலை செய்ய போறீங்களா அடுத்தவங்களோட கனவுக்காக நீங்க வேலை செய்ய போறீங்களான்னு இங்கேயும் ஆளை தான் போறோம் இங்க நமக்காக நம்ம ஆளை சேர்த்த போறோம் அது நீங்களே கஷ்டம் கஷ்டப்பட போகிறது இல்லைங்க சப்போர்ட் இந்த பிசினஸ்ல எப்படி எல்லாம் சம்பாதிக்கிறாங்க நம்மளும் எப்படி பண்ண போறோம் அப்படின்னு இந்த மீட்டிங்கை கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு கான்பிடென்ட் வரும் இந்த பிசினஸ் ரொம்ப ஈஸியாக என்னாலையும் பண்ண முடியும் நானும் சக்ஸஸ் பண்ண முடியும் நீங்களே புரிஞ்சுக்குவீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க நம்ம டீம்ல எல்லா சப்போர்ட்டும் இருக்கு பிசினஸ் ஜாயின் பண்ணிட்டா மட்டும் பத்தாது வந்து ஒர்க் பண்ணுங்க நீங்களும் பண்ணலாம்